Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தித்திக்கும் சுவையில் mukkani payasam தான். இந்த பழங்கள் எல்லாமே கோடை காலத்தில் நல்லாவே கிடைக்கும். இதெல்லாம் எடுத்து நம்ம பாயாசம் செய்யும்போது ரொம்பவே ஆரோக்கியமானது. ஒரு 10 பலாப்பழம் எடுத்திருக்கிறேன், 2 வாழைப்பழம், முக்கால் பங்கு அளவுக்கு மாம்பழம் எடுத்திருக்கிறேன், பெரிய மாம்பழங்கிறதுனால. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா கூலாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி எதுவுமே விட வேண்டாம், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 5 பலாப்பழம், அந்த கால்வாசி மாம்பழம், ஒரு வாழைப்பழம், அது எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு உங்களுக்கு என்னென்ன நட்ஸ்லாம் விருப்பமோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு இந்த நெய்யிலேயே நல்லா மிதமான சூட்டில் வச்சு நட்ஸு எல்லாத்தையும் நம்ம ரோஸ்ட் பண்ணி விட்டுக்க போகிறோம். பாரம்பரியமான ஒரு பாயாசம்தான் இந்த mukkani payasam. பாயாசம்னு சொன்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி 3 பழத்தையும் வச்சு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வறுத்த நட்ஸு எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். அதே நெய்யிலேயே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மாம்பழத்துண்டு, பலாப்பழம், வாழைப்பழம். பலாப்பழத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். வாழைப்பழம் மாம்பழம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம நெய்யில் இந்த பழங்கள் எல்லாம் ரோஸ்ட் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துலேயே வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப கூலாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ண பழங்களையும் நம்ம உள்ளே போட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தாப்புல இருக்கும். 2 நிமிஷம் மட்டும் நம்ம கடாயில் நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுட்டு எடுத்துக்க போகிறோம். ஒரே கடாயிலே நம்ம செஞ்சுக்கலாம். வேறு வேறு கடாயில் செஞ்சு அதாவது நெய் எல்லாம் கழுவுறதெல்லாம் கஷ்டமாயிரும். இப்போ நல்லா கலந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதையும் நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு, வறுத்து வச்ச நட்ஸு, இந்த மாதிரி நெய்யில் ரோஸ்ட் பண்ண பழங்கள் எல்லாம் தனித்தனியாக இப்போ எடுத்து வச்சுக்க போகிறேன். தேங்காவை துருவி நல்லா கட்டியான திக் பாலை எடுத்து வச்சுருக்கிறேன். பசும்பால்னாலும் விட்டு நம்ம செய்யலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பாலில் தான் செய்ய போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும் நான் விட்டுக்கிறேன். விட்டு அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பழத்தோட பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணியும் விட்டு லைட்டாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் சூடு ஏறி வந்துடட்டும். அடுப்பை நல்ல மிதமான சூட்லேயே நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப கூட வச்சா பிடிச்சிரும். ஒரு கருப்பட்டியை பாகு காய்ச்சி வச்சுருக்கிறேன். வெல்லம் கருப்பட்டி எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். பழத்தில் இனிப்பு அதிகமாக இருக்கும். 3 பழத்துலேயும் இனிப்பும் நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்த பிறகு எடுத்து வச்சுருக்கிற அந்த கட்டியான தேங்காய் பாலையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணும் போது நல்லா க்ரீமியாக நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும். தேங்காய் பால் விட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி கொதித்து வந்த பிறகு நம்ம இப்போ வறுத்து வச்சுருந்தது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி விட போகிறோம். நல்லா கட்டியாக ஆன மாதிரி இருக்கும். பால் சேர்ந்த பிறகு கொஞ்சமாக ஏலக்காவையும் சுக்கையும் இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். மணத்துக்கு இனிப்பு கூட சுக்கு சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் மணம். இப்போ நம்ம பழங்களை ஆட் பண்ணி விட போகிறோம். இந்த பாயாசத்தோட சின்ன சின்னதாக கட் பண்ண பழங்களும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கடைசியில் நட்ஸையும் போட்டு இறக்கிற வேண்டியதான். சூப்பரான mukkani payasam செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப தித்திப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.